ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. ஸ்ரீ வேங்கடேஸ்வர சுப்ரபாதம் நம் வினைகளை தீர்க்க வந்த அருள்நாதம், நம் வினைகளை தீர்க்க வந்த அருள்நாதம். ஸ்ரீ வேங்கடேஸ்வர சுப்ரபாதம் நம் வினைகளை தீர்க்க வந்த அருள்நாதம், அருள்நாதம். விடிகாலை பொழுதினிலே ஞாலத்தின் குரல் கேட்கும், விடிகாலை பொழுதினிலே ஞாலத்தின் குரல் கேட்கும். வெளிவந்து புள்ளினங்கள் பின்னணி ஒலி சேர்க்கும், வெளிவந்து புள்ளினங்கள் பின்னணி ஒலி சேர்க்கும். படிதனில் தென்றல் வந்து பாங்குடனே பறக்கும், படிதனில் தென்றல் வந்து பாங்குடனே பறக்கும். பக்தியுடன் கேட்டால் முக்தியெல்லாம் பிறக்கும், பக்தியுடன் கேட்டால் முக்தியெல்லாம் பிறக்கும். ஸ்ரீ வேங்கடேஸ்வர சுப்ரபாதம் நம் வினைகளை தீர்க்க வந்த அருள்நாதம், நம் வினைகளை தீர்க்க வந்த அருள்நாதம். கருநிறமேனியனை கண் பார்க்க வேண்டும், கருநிறமேனியனை கண் பார்க்க வேண்டும். காலையில் சுப்பிரபாதம் செவி கேட்க வேண்டும், காலையில் சுப்பிரபாதம் செவி கேட்க வேண்டும். திருமகன் தன்னை நோக்கி கை கூப்ப வேண்டும், திருமகன் தன்னை நோக்கி கை கூப்ப வேண்டும். திருமலை திருப்பதிக்கே கால் போக வேண்டும், திருமலை திருப்பதிக்கே என் கால் போக வேண்டும். ஸ்ரீ வேங்கடேஸ்வர சுப்ரபாதம் நம் வினைகளை தீர்க்க வந்த அருள்நாதம், நம் வினைகளை தீர்க்க வந்த அருள்நாதம், அருள்நாதம்.